மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, கறிக்கோழி வளர்ப்பு என்பது இன்றைக்கு தமிழ்நாட்டில் ஒரு பிரதானமான தொழிலாக மாறியிருக்கிறது. அதை ஒட்டி அவர்களுக்கான சில பிரச்சனைகளும் சில கோரிக்கைகளும் எழுந்திருக்கிறது. குறிப்பாக இந்த வளர்ப்பு கூலியாக நமது சட்டமன்ற உறுப்பினர்கள் சொன்னது போல் கிலோவுக்கு ரூபாய் இருபது வேண்டும் என்று கோரிக்கை வச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி கோழி பண்ணைகளுக்கு இலவசமாக மின்சாரம் வேண்டும் என்ற கோரிக்கையை அவங்க வச்சிருக்கிறாங்க. கோழி வளர்ப்பில் ஈடுபடும் விவசாயிகள் தொழிலாளர்களை பாதுகாத்திட நலவாரியம் அமைக்க வேண்டும் என்று கோரிக்கை வச்சிருக்கிறாங்க. தமிழ்நாடு கோழி வளர்ச்சிக் கழகம் மூலமாக கோழி குஞ்சுகளை அரசாங்கமே இலவசமாக வழங்க வேண்டும் என்ற கோரிக்கை வச்சிருக்கிறாங்க. அதே போல் குறைந்த அளவிலான பிரிமியம் தொகையில் காப்பீடு வசதி செய்து தர வேண்டும் என்ற அந்த கோரிக்கையும் வச்சிருக்கிறாங்க. இந்த முத்தரப்பு பேச்சுவார்த்தையை அரசு தான் முன்முயற்சி எடுத்து நடத்த வேண்டும் என்கிற அந்த கோரிக்கையும் இங்கே வைத்து அரசினுடைய கவனத்தை ஈர்த்து நான் அமர்கிறேன்.